சரவணனாலே அந்த ஊர்ல யாருக்குமே பிடிக்காது. அவன் சும்மா போயிட்டு இருந்தா கூட மக்கள் எல்லாம் அவனை வேணும்னே வெறுப்பேத்துவாங்க. ஏன்னா அவன் ஒரு திருடன். ஆனா சரவணனோட உயிர் நண்பன் ராஜா மட்டும் சரவணன் கிட்ட ரொம்ப அன்பா பழகுவாரு. சரவணன் ஒரு திருடன்னு தெரிஞ்சு கூட ராஜாக்கு சரவணன் மேல இருந்த அன்பு கொஞ்சம் கூட குறையவே இல்ல. ராஜாவோ அந்த ஊர் ஜமீன்தார், பிரச்சனைகளுக்கு தீர்ப்பு வழங்குற பெரிய ஆள். அப்படிப்பட்ட ராஜா சரவணன் கிட்ட சரிக்கு சமமா இருக்கிறது ஊர்ல இருந்தவங்க யாருக்குமே பிடிக்கல. ராஜாவோட பதவிய எப்படியாவது பறிக்கணும்னு வாய்ப்பு தேடி அலைஞ்சிட்டு இருந்த ரகுக்கு சரவணன் அந்த விஷயத்துக்கு பயன்படுவான்னு தெரிய வந்தது. ஊர் மக்கள் கிட்ட ராஜாவை பத்தி இல்லாதது பொல்லாதது சொல்ல ஆரம்பிச்சான் ரகு. மக்களே, நீங்களே கண்ணால பாத்தீங்கல்ல, நீங்க தேர்ந்தெடுத்த பெரிய மனுஷன் ஒரு திருடங்கிட்ட சகவாசம் வச்சிருக்காரு. இன்னும் என்னென்ன திருட்டு வேலைய பண்ணிட்டு இருக்காரோ. ஒருவேளை சரவணன் திருட்டு வேலையில ஈடுபடுறது ராஜாக்காகவோ என்னவோ, இல்லனா அவர்கிட்ட அவ்வளவு சொத்து எப்படி வந்திருக்கும். ஆனா ராஜாவோ இந்த மாதிரி விஷயத்த பெருசா கண்டுக்கவே இல்ல. ராஜாவோட மனைவி உமா இந்த விஷயத்த பத்தி கணவன் கிட்ட எப்பவுமே வாதம் பண்ணிக்கிட்டே இருப்பா.
என்னங்க, சரவணன் நல்லவன்னு எனக்கும் தெரியும். ஆனா என்னதான் நல்லவனா இருந்தாலும் அவனால உங்களுக்கு கெட்ட பேர் வரும்னு தெரியாது? கொஞ்சம் அவன்கிட்ட இருந்து தள்ளி இருங்க.
சரவணன் நல்லவன்னு நீயே சொல்ற. ஒரு நல்ல மனுஷனுக்கு கஷ்டன்றப்போ எல்லாரும் தள்ளி இருக்கிறாங்கன்னு என்னையும் அதை கண்டுக்காத மாதிரி தள்ளி இருக்க சொல்றியா? அது இல்லாம அவன் என் உயிர் நண்பன்.
ஆமா, நீங்க இந்த ஊர் தலைவர். ஜனங்களோட விருப்பத்த நீங்க நிறைவேத்தி தானே ஆகணும். இல்லனா உங்க பதவிய அந்த ரகு வந்து பறிச்சுப்பான்.
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. வேணும்னா அந்த ரகுவியே ஊர் தலைவனா ஆக்கிக்கோங்கன்னு நான் ஊர் மக்கள்கிட்ட எப்பவோ சொல்லிட்டேன். அதெல்லாம் வேணாம், நீங்க சரவணன் கிட்ட கொஞ்சம் தள்ளியே இருங்கன்னு மக்கள் சொல்றாங்க. நீங்க சொல்றத சொல்லுங்க, முடிவை நான் தான் எடுப்பேன்.
அது சரி, உங்ககிட்ட சொல்றத விட நானே ஏதோ ஒன்னு பண்றேன் இருங்க.
எனக்கு தெரியாம எனக்கு பின்னாடி ஏதாவது திட்டம் போட்ட உனக்கு மூக்குநாங்கயிற கட்டி மாட்டு தொழுவத்துல விட்டுடுவேன், ஜாக்கிரத.
அப்படின்னா என்ன மாடு மாதிரி நடத்துவேன்றீங்களா?
பின்ன ஊர் மக்கள் சொல்றத கேட்டு தலையாட்டிட்டு இருக்க அறிவு கெட்டவளே. உமா மூஞ்ச திருப்பிக்கிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டா. ராஜா அந்த திருடன் சரவணன் கிட்ட இவ்ளோ பாசமா இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. சரவணன் தன்னாலதான் திருடனாக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சுன்ற விஷயம் ராஜாவை தூங்கவே விடல. அப்படி என்னதான் நடந்ததுன்னா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சரவணன் தன்னோட சொந்த வயல்ல விவசாயம் பண்ணி சாதாரண வாழ்க்கையை தான் வாழ்ந்து வந்துட்டு இருந்தான். சரவணன் தன்னோட அம்மாவோட சேர்ந்து வாழ்ந்து வந்தான். ஜானகி அம்மாவும் தன்னோட மகனுக்கு நல்ல பொண்ணா பார்த்து அவனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா சரவணனுக்கு கல்யாணம்னாலே பயம். அதனால வேணான்னு தப்பிச்சுக்கிட்டு இருந்தான்.
டேய் சரவணா, இதுதான் உனக்கு நான் பாக்கற கடைசி சம்பந்தம். இதுக்கு மேல என்னால எதுவுமே பண்ண முடியாது.
ஆஹா, கேக்கறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்கு. அதுக்கப்புறமாவது நீ என்ன தொல்லை பண்றதை நிறுத்திடுவேன்னு நினைக்கிறேன்.
விட்டுடுவாங்களா உன்ன? கழுத்து மேல கத்திய வச்சு உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
அத இப்ப பாத்திருக்க சம்பந்தத்துக்கே செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும்.
நீ எனக்கு துணையா இருந்தா நான் அதை இப்பவே பண்ணிடுவேன் ராஜா.
உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கும்பிடு, என்ன விடுங்க. சரவணன் அங்கிருந்து ஓடி போயிட்டான். ஜானகி அம்மாவும் ராஜாவும் சிரிச்சாங்க.
ராஜா, நான் இருந்தாலும் இல்லனாலும் சரவணன நீதான்பா பாத்துக்கணும். அவன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
அம்மா, இதெல்லாம் போய் என்கிட்ட சொல்லணுமா? நீங்க ரெண்டு பேரும் என் குடும்பம் மாதிரி. ஆ, அதே மாதிரி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு வந்தேன்.
என்ன ராஜா?
நான் மேல் படிப்புக்காக பட்டணத்துக்கு போறேன். ரெண்டு வருஷம் அங்கேயே தான் இருப்பேன். உங்க ஆசீர்வாதத்துக்காக தான் வந்தேன். ராஜாவும் ஜானகி அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாரு. ஜானகி அம்மா மனசார வாழ்த்தினாங்க.
நல்லதுப்பா, க்ஷேமமா போயி லாபத்தோட திரும்பி வா. நீ இல்லனா சரவணனுக்கு ஒண்ணுமே நடக்காது.
கண்டிப்பாமா, நடு நடுல வந்துட்டு போவேன். போயிட்டு வரேன்.
ஜாகிரதையா போப்பா.
இப்படி சொல்லிட்டு ராஜா படிப்புக்காக பட்டணத்துக்கு கிளம்பி போனார். சரவணனும் கூடியே போய் ரயில் ஏத்தி விட்டு அனுப்பி வந்தான். நாட்கள் அப்படியே போச்சு. ஜானகி அம்மாவோட உடல்நிலை ரொம்ப மோசமா போச்சு. அவங்க படுத்த படுக்கையா ஆயிட்டாங்க. சரவணன் அம்மாவோட வைத்தியத்துக்காக இருந்த வயல், வீடு எல்லாத்தையும் விற்க வேண்டிய நிலைமையாயிடுச்சு. ஊர்லயும் சின்ன சின்னதா கடன் வாங்கி அம்மாவை பாத்துக்கிட்டான். கடன் கொடுத்தவங்க சரவணனை நச்சரிக்க ஆரம்பிச்சாங்க. சரவணனுக்கு என்ன செய்யறதுனே தெரியாம வேற வழியும் இல்லாம பட்டணத்துல இருந்த தன்னோட நண்பன் ராஜனுக்கு உதவி கேட்டு கடிதம் எழுதினான். ராஜா கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலும் வரவே இல்ல. அந்த நேரம் சரவணனுக்கு கடன் தொல்லை ரொம்ப அதிகமாயிட்டதாலையும் கையில அஞ்சு பைசா இல்லாததால அம்மாக்கு கொஞ்சமாவது நல்ல சாப்பாடை கொடுக்கணுன்ற எண்ணத்துல ஒரு பணக்காரர் வீட்ல கொஞ்சம் பணத்தை திருடிட்டு வந்தான். ஊர்க்காரங்க கிட்ட பணத்தோட மாட்டிக்கிட்டு ஜெயிலுக்கு போனா சரவணன். இதனால ஜானகி அம்மா தனியா இருந்தாங்க. ராஜாக்கு அந்த கடிதம் போய் சேர்றதுக்குள்ள நாட்கள் ரொம்ப போயிடுச்சு. ராஜா கடிதத்தை படிச்சுட்டு அந்த ஊருக்கு வந்து சேர்றதுக்குள்ள ஜானகி அம்மா இறந்தே போயிட்டாங்க. ஊர்க்காரங்களே அவங்கள அடக்கம் பண்ணிட்டாங்க. சரவணன் ஜெயில இருக்கான்ற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு போய் ராஜா அவனை ஜாமீன்ல கூட்டு வந்தாரு. சரவணா, என்ன மன்னிச்சிடுறா. எனக்கு கடிதம் ரொம்ப தாமதமா கிடைச்சது. இல்லைன்னா இவ்ளோ தூரம் நான் ஆக விட்டுருக்க மாட்டேன்.
நீ எதுக்குடா மன்னிப்பெல்லாம் கேக்குற? இதுல உன் தப்பு எதுவுமே இல்லடா. நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டு இந்த மாதிரி பண்ணிட்டேன். உடம்புக்கு முடியாத அம்மாக்கு மருந்தும் சாப்பாடும் கொடுக்க முடியாத நிலைமை. இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டான்டா உன் நண்பன். டேய், நீ ஒன்னும் தப்பு பண்ணலடா. உனக்கு வந்த நிலைமை அப்படி ஆக்கிடுச்சு. என் நண்பன் என்னைக்குமே தப்பானவன் இல்ல. இப்படி ராஜா சரவணனுக்கு ஆறுதல் சொன்னாரு. சரவணனை தான் கூடயே தான் வீட்டுல இருக்க வச்சுக்கிட்டாரு. என்னதான் ஆனாலும் அந்த ஊர் மக்கள் சரவணனை ஒரு திருடனாதான் பார்த்தாங்க. ராஜா கொஞ்ச நாட்கள்லயே ஊர் தலைவனா தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. இந்த விஷயம் கொஞ்சம் கூட பொறுத்துக்க முடியாம அந்த ஊர்ல இருந்த ரகு ராஜா மேல இல்லாதத பொல்லாதத பழிய போட்டான். மக்களும் கொஞ்சம் கொஞ்சமா ரகு சொல்றத நம்ப ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் ஒரு சில பெரிய மனுஷங்க ராஜாவோட வீட்டுக்கு வந்தாங்க. ராஜா, காலங்காலமா உன்னுடைய முன்னோர்கள் இந்த ஊருக்கு நியாயமான தீர்ப்ப வழங்கி வந்துட்டு இருக்காங்க. அந்த முறையில தான் நீயும் இந்த ஊருக்கு தலைவனா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க. ஆனா உன்னால இப்ப எங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கு. என்ன பிரச்சனை வந்திருக்கு சொல்லுங்க, நான் உடனே எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன். நீ அந்த திருடனோட சகவாசம் வச்சிருக்கிறது எங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல ராஜா. முதல்ல சரவணனை ஊரை விட்டு வெளியில அனுப்பு. சரவணன் எந்த நிலைமையில அந்த தப்ப பண்ணான்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அது இல்லாம அது நடந்து அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் நீங்க அதையே பிடிச்சிட்டு இருந்தா எப்படி? அப்படின்னா இப்ப ஊர்ல நடக்கிற திருட்டு வேலைகளுக்கும் சரவணனுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லைன்னு சொல்றியா? பார்க்க போனா சரவணன் திருடன் ஆனதுல இருந்தா நம்ம ஊர்ல திருட்டு பயமே அதிகமா இருக்கு. இங்க பாருப்பா ராஜா, திருடி நிறைய பணம் வரத பார்த்த யாரா இருந்தாலும் திரும்ப திரும்ப அதையே செய்வாங்க. சரவணனை ஊரை விட்டு அனுப்பு, இல்லனா உனக்கு இந்த பதவி பறி போயிடும். ரகுவ உனக்கு பதிலா இந்த ஊர் தலைவனா ஆக்கிடுவோம். நீயே யோசிச்சு முடிவெடு. இருக்கிற விஷயத்த ராஜா கிட்ட சொல்லிட்டு அந்த ஊர் பெரியவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. இதெல்லாம் மறைஞ்சு நின்னு கேட்ட சரவணன் வருத்தப்பட்டான். அன்னைக்கு நள்ளிரவே சரவணன் தன்னோட துணிமணிகளை எடுத்துக்கிட்டு மெதுவா ராஜா வீட்ல இருந்து வெளியில கிளம்பி வந்தான். ஆனா ராஜா அவனை தடுத்து நிறுத்தினாரு. ஏய் சரவணா, என்னை விட்டுட்டு நீ போறியா? உன் அம்மாக்கு நான் கொடுத்த வாக்க என்னால நிறைவேற்ற முடியாத மாதிரி பண்ண போறியா? என்னால உனக்கு இவ்வளவு கெட்ட பேர் வந்துட்டு இருக்கு. இதை என்னால பொறுத்துட்டு இருக்க முடியல ராஜா. நான் கிளம்பி போறேன். சரி, எனக்கு ஒரு வாரம் சமயம் கொடு. இந்த ஊர் மக்கள் எல்லாம் அவங்களா வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்கும்படி நான் செய்யறேன். அப்படியும் இல்லைன்னா நீ அதுக்கப்புறம் உன் இஷ்டப்படியே நடந்துக்கோ.
இப்படி சொல்லி சரவணனை ராஜா போக விடாம பண்ணாரு. அன்னிக்கு ராத்திரி முழுக்க நல்லா யோசிச்சாரு ராஜா. அதுக்கப்புறமா ஒரு மூணு நாள் வரிசையா ஊர்ல இருந்த எந்த குழாயிலையும் தண்ணி வரல. தண்ணி இல்லாம ஊர் மக்கள் எல்லாம் ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. எங்கேயுமே சொட்டு தண்ணி இல்லாத நிலைமை ஆயிடுச்சு. அப்போ ராஜா பக்கத்து ஊர்ல இருந்து மாட்டு வண்டியில பெரிய பெரிய பேரல்ல தண்ணி கொண்டு வந்தாரு. ஊர் மக்கள் எல்லாம் மாட்டு வண்டி வரத அப்படியே பார்த்துட்டு நின்னாங்க. ராஜா அத தன்னோட வீட்டு தோட்டத்துல வச்சாரு. அதை யாரும் தொடக்கூடாதுன்னு சத்தமா சொன்னாரு. சமையலுக்கும் குடிக்கிறதுக்கும் தண்ணி இல்லாம அவஸ்தைப்பட்டுட்டு இருந்த ஊர் மக்கள் அது சரியோ தப்போன்னு கூட யோசிக்காம அதை எப்படியாவது திருடணும்னு திட்டமிட்டாங்க. மெதுவா வந்து குடங்குடமா தண்ணிய அங்கேருந்து எடுத்துட்டு போனாங்க. காலையில எழுந்து பார்த்தா ஒரு பேரல்லையும் சொட்டு தண்ணி இல்ல. ராஜா உடனே பஞ்சாயத்து ஏற்பாட செஞ்சாரு. ஊர் மக்கள் எல்லாம் தலைய குனிஞ்சுக்கிட்டு பஞ்சாயத்துல வந்து உட்கார்ந்தாங்க. நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு எவ்வளவோ செலவு பண்ணி தண்ணிய கொண்டு வந்தா அந்த தண்ணிய நீங்க ராத்திரியோட ராத்திரியா காலி பண்ணிருக்கீங்க. இது ஒருத்தர் ரெண்டு பேர் செஞ்ச காரியம் இல்ல, ஒரு இருபது முப்பது பேராவது செஞ்சிருக்கணும். பத்து பேரல் தண்ணிய ராத்திரியோட ராத்திரியா காலி பண்ணிருக்கீங்க. மரியாதையா அது யாருன்னு என்கிட்ட சொல்லிடுங்க. நானா கண்டுபிடிக்கிற வரைக்கும் உட்கார்ந்துட்டு இருந்தீங்கன்னா அவங்கள இந்த ஊரை விட்டே தள்ளி வைக்க வேண்டியதா இருக்கும். ராஜா கண்ணுல கோவத்தை பார்த்து அங்க இருந்த ரெண்டு பேரு நாங்க தான் தண்ணிய திருடனோன்னு ஒத்துக்கிட்டாங்க. ஐயா, எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா. குடிக்கிறதுக்கும் சமையலுக்கும் தண்ணியே இல்லாததால தான் இந்த மாதிரி செய்ய வேண்டியதாயிடுச்சுங்க ஐயா. ஐயா, எது பண்ணாலும் எங்க வயித்துக்காக தானேங்க ஐயா. ஏதோ புத்தி கெட்டு போய் இப்படி பண்ணிட்டோம். எங்களை நீங்க இந்த ஒரு முறை மன்னிச்சிடுங்க ஐயா. ஓ, வியாக்கியானம் எல்லாம் ஊருக்கு மட்டும்தானா? நீங்க செஞ்சா சரி, அதையே சரவணன் செஞ்சா தப்பா? இத கேட்டு எல்லாரும் ஒன்னும் புரியாம உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. சரவணன் அவனுடைய அம்மாவோட பசிய தீக்க தான் முயற்சி பண்ணான். வேற வழி இல்லாம திருடினான். அவன் நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு நம்மளும் அவனுக்கு கொஞ்சம் உதவி செஞ்சிருந்தோம்னா சரவணன் திருடனாகாம இருக்கிறதுக்கு உதவியா இருந்திருக்கும். நான் கொண்டு வந்த தண்ணிய உங்ககிட்ட பகிர்ந்திருந்தேன்னா நீங்களும் திருட வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. நான் நல்லா இருந்தா போதும், மத்தவன் எப்படி இருந்தா எனக்கு என்னன்னு நினைச்சீங்கன்னா சமுதாயத்துல சரவணன் மாதிரி நிறைய பேர் உருவாகிட்டே தான் இருப்பாங்க. தைரியம் இருந்தா சரவணன் பேரை பயன்படுத்திக்கிட்டு ஊர்ல திருடிட்டு இருக்காங்களே அவங்கள பிடிங்க. இப்படி சொல்லிட்டு கோபமா அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. இதெல்லாம் நின்னு கேட்டுட்டு இருந்த ரகு திருட்டு மொழி முழிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். அதுக்கப்புறமா ஊர் மக்கள் எல்லாம் சரவணன் கிட்ட மன்னிப்பு கேட்டு ஆறுதல் சொன்னாங்க. இது இவங்க கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
அழகான அந்த கிராமத்துல சாவித்ரின்னு ஒரு பொண்ணு தன் கணவன் ஆறுமுகம், ரெண்டு பிள்ளைகள் நவீன், மல்லிகாவோட சேர்ந்து வாழ்ந்து வந்தா. ஆறுமுகம் ரொம்ப பொறுப்பானவன். விவசாயத்துக்கு தேவையான எல்லா வகையான பொருட்களையும் தயார் பண்ணி அதுல வர வருமானத்துல குடும்பத்தை நடத்தி வந்தான். கணவனோட வருமானம் பத்தாததால சாவித்ரியும் காய்கறி வியாபாரத்தை பண்ணி வந்தா. சாவித்ரி யாருக்கும் காய்கறிய கடனா கொடுக்க மாட்டா. அதே மாதிரி கராரா பேசுவா. இதனாலே சாவித்ரி கொஞ்சம் திமிர் பிடிச்சவன்னு ஊர்ல எல்லாரும் நினைப்பாங்க. ஒரு நாள் காய்கறிகளை வாங்க சாவித்ரி கிட்ட வந்த மாலதி,
ஏ சாவித்ரி, இந்த புதினா கட்டு எவ்வளவு? அடடா, மாலதி அக்காவா? வாங்க வாங்க, ரூபாய்க்கு ரெண்டு கட்டு. என்னது இது? பக்கத்து தெரு சரளா ரூபாய்க்கு நாலு கட்டு குடுக்கறாளே. அப்படின்னா அந்த சரளா கிட்டயே வாங்கிக்கோக்கா, எதுக்கு என்கிட்ட வரீங்க? ஐயையோ, என்னம்மா இவ்வளவு கண்டிப்பா பேசுற? சரி சரி, ரூபாய்க்கு மூணு கட்டு குடு. அதெல்லாம் முடியாதுக்கா, ரெண்டு கட்டு தான் குடுப்பேன். வாங்கறதுனா வாங்கிக்கோங்க, இல்லனா போங்க.
இப்படி கராரா சொல்லிட்டதால மாலதி வேற வழி இல்லாம ஒரு ரூபாய்க்கு ரெண்டு கட்டு வாங்கிக்கிட்டாங்க. காசையும் கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பைய வச்சுக்கிட்டு பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருந்த நவீன் கிட்ட,
இந்தா, இந்த காசை பையில போடு.
சரிம்மா இப்படி சொல்லிட்டு அந்த காசை வாங்கி பையில போட்டான் நவீன். அம்மா, நீ இவ்ளோ கராரா ஒரு ரூபாய்க்கு ரெண்டு கட்டு தான் புதினா வரும்னு சொன்னதால மாலதி ஆண்டி அதை வாங்காமலே போயிடுவாங்களோன்னு நினைச்சேன். ஆனா
ஆ, எனக்கு தெரியும் நீ அப்படி நினைப்பன்னு. நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லவா? புதினாவ சரளா நாலு கட்டு ஒரு ரூபாய்க்கு கொடுத்த விஷயம் உண்மைதான்.
இதை கேட்டு நவீன் குழம்பி போனான். அதுக்கப்புறம் ஆர்வமா கேட்டான், அப்போ மாலதி ஆண்டி நீ சொன்ன விலைக்கு எப்படி வாங்கிக்கிட்டாங்க?
ஏன்னா அந்த சரளா வாங்கிட்டு வந்த புதினா மொத்தத்தையும் நேத்தே வித்துட்டா. இந்த ஊர்லயே புதினா நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு. எந்த பொருள் எல்லாருக்கும் ரொம்ப அவசியமோ அது குறைவா இருந்தா அதோட விலை அதிகமா இருக்கும். இத நீ ஞாபகம் வச்சுக்கணும், புரிஞ்சுதா?
இதை கேட்டு நவீனும் தலையாட்டினான். காய்கறிகளை வித்துட்டு வீட்டுக்கு திரும்பி வரப்போ அங்க சில பெண்கள் குடத்தை வரிசையா வச்சுட்டு தண்ணிக்காக நிக்கிறத சாவித்ரி பார்த்தா. கடகடன்னு வீட்டுக்கு போய் நவீன வீட்லயே இருக்க சொல்லிட்டு சாவித்ரியும் அவளோட மகளும் குடத்தை எடுத்துட்டு தண்ணி பிடிக்கிற இடத்துக்கு வேக வேகமா வந்தாங்க. அந்த தெருவுக்கு அந்த ஒரு தண்ணி குழாய் மட்டும்தான். அதுவும் வாரத்துல ஒரு நாள் மட்டும்தான் தண்ணி வரும். பெண்களால அந்த இடமே நிரம்பி இருக்கும். தண்ணி பிடிக்கிறதுக்கு வரிசையில நிக்கிற பெண்களெல்லாம் முந்திக்கிட்டு முன்னாடி போனா எல்லாரும் சண்டைக்கு வருவாங்கன்றத புரிஞ்சுக்கிட்டு அமைதியா இருந்து பொண்ணு மல்லிகா கிட்ட குடத்தை கொடுத்து முன்னாடி போய் தண்ணி பிடிக்கிறதுக்கு செய்கை காட்டினான். மல்லிகாவும் வரிசையை தாண்டி முன்னாடி போனான். சரி, சின்ன பொண்ணு அழகான சிரிப்போட வந்து நிக்கிறா. இத பார்த்துட்டு எல்லாரும் சரி முதல்ல தண்ணி புடிச்சுக்கிட்டோன்னு ஒத்துக்கிட்டாங்க. ஆனா சாவித்திரிய பார்த்த பொன்னம்மா,
இங்க பாரு மல்லிகா, ஒரு குடத்துல மட்டும் தண்ணி பிடிச்சுக்கோ. இன்னொரு குடத்துக்கு தண்ணி வேணும்னா நீ மறுபடியும் லைன்ல தான் வந்து நிக்கணும்.
இப்படி பொன்னம்மா சொன்னதும் அதை கேட்டு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம மல்லிகா குழம்பி போய் நின்னா. இதெல்லாம் மறைவா நின்னு பார்த்துட்டு இருந்த சாவித்ரி அங்க போய்,
என்ன மல்லிகா, இன்னும் நீ குடத்துல தண்ணி பிடிக்கலையா? ஒரு குடத்துல தாம்மா தண்ணி பிடிச்சேன். இந்த பொன்னம்மா இன்னொரு குடத்துல பிடிக்கிறதுக்குள்ள தடுத்து நிறுத்திட்டாங்க.
இத கேட்டு பொன்னம்மா கிட்ட போய் சாவித்ரி அவ காதுல,
இங்க பாரு பொன்னம்மா, மல்லிகாவ நீ தண்ணி பிடிக்க விடாம பண்ணன்னு வச்சுக்க, உன் புருஷன் நேத்து பண்ண விஷயத்த எல்லார் முன்னாடியும் புட்டு புட்டு வச்சிடுவேன்.
இப்படி சொன்னதுமே சாவித்ரியோட அடாவடித்தனத்தை புரிஞ்சுக்கிட்ட பொன்னம்மா சாவித்ரி பேச்சுக்கு மறுப்பு எதுவும் சொல்லாம மல்லிகாவ ரெண்டாவது குடத்துலயும் தண்ணி எடுக்க விட்டுட்டா. அங்கிருந்து அம்மாவோட சேர்ந்து தண்ணி கொண்டு வந்துட்டு இருந்த மல்லிகா,
அம்மா, எனக்கு ஒரு சந்தேகம்மா. என்னம்மா? நீ வரத்துக்கு முன்னாடி அந்த பொன்னம்மா ரொம்ப பிரச்சனை பண்ணாங்க. ஆனா நீ அவங்க காதுல ஏதோ சொன்னதுக்கு அப்புறம் என்ன தண்ணி பிடிக்க அவங்க அனுமதிச்சிட்டாங்களே, எப்படிம்மா? அதான் கேக்குறேன், நீ அவங்களோட காதுல போயி என்னம்மா சொன்ன?
அதுக்கு சாவித்ரி ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சிட்டு,
இங்க பாரு மல்லிகா, அந்த பொன்னம்மாவோட புருஷன் விவசாயத்துக்கு தேவையான உரத்தெல்லாம் வித்துட்டு இருக்காரு. ஒரு சமயம் விவசாயிகளுக்கு கலப்பட உரத்தை வித்துட்டு மாட்டிக்கிட்டாரு. அதனால அது நான் ஞாபகம் வச்சுக்கிட்டு பொன்னம்மா கிட்ட நீ தண்ணி பிடிக்க விடலன்னா உன் புருஷன் நேத்து பண்ண மோசடித்தனத்தை எல்லார்கிட்டயும் சொல்லிடுவேன்னு மிரட்டின. அவ்வளவுதான். அப்படியா? ஆனா அந்த பொன்னம்மாவோட புருஷன் நேத்து என்ன மோசடி பண்ணாரு?
அதுக்கு சாவித்ரி சின்னதா சிரிச்சிட்டு
அவரு எதுவும் பண்ணல மல்லிகா. பாக்க போனா அவரை மூணு நாலு நாளா நான் பார்க்கவே இல்ல. அப்ப நீ பொய் சொன்னியாமா? ஆமா மல்லிகா, உண்மைய சொன்னா தப்பு பண்றவங்க எப்பவுமே ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சியோடயே இருப்பாங்க. அதனாலதான் பொன்னம்மாவும் தன்னோட புருஷன் ஏதாவது தப்பு பண்ணிருப்பாருன்னு நம்பி நாம தண்ணி பிடிக்கிறதுக்கு தடை எதுவும் சொல்லல. இது எல்லாத்தோடையும் சேர்த்து ஒரு பெண்ணா இருந்தா நீ எப்பவுமே ஒரு விஷயத்த கவனத்துல வச்சுக்கணும் மல்லிகா. என்னம்மா அது? சமயோஜித புத்தி. சமயோஜ புத்தின்றது பெண்களுக்கு ரொம்ப அவசியம். அதாவது ஒரு பெண்ணா எவ்வளவு அமைதியா இருக்கணுமோ சமயத்துக்கேத்த மாதிரி அப்பப்ப கோவத்தையும் நாம வெளிப்படுத்தணும். இல்லன்னா அந்த பொன்னம்மா மாதிரி ஆளுங்க நம்மளோட வேலைக்கு தடையா வந்து நிப்பாங்க. சரிம்மா, ஆனா உண்மையா சொன்னா நமக்கு இந்த ஒரு குடம் தண்ணியே குடிக்கிறதுக்கு போதும்ல? அப்புறம் ரெண்டாவது குடம் தண்ணிக்கு எதுக்குமா இப்படி நீ பாடுபட்ட? இங்க பாருமா, குடிக்கிற தண்ணி வாரத்துக்கு ஒரு முறை தான் வந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பா வரும்னு சொல்ல முடியாதுல்ல. அப்படி இருக்கும்போது பெண்கள் நாம தான் ரொம்ப முன்னெச்சரிக்கையா இருக்கணும். புரிஞ்சுதுமா, இனிமே நீ சொன்ன மாதிரியே நடந்துக்கறேன்.
இப்படி பேசிக்கிட்டே வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க.
தச்சு வேலை பார்த்துட்டு இருந்த ஆறுமுகத்துக்கிட்ட சோமநாதனும் கிரியும் வந்தாங்க. இந்த ஆறுமுகம், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். அட சோமநாதா, வா வா வா, என்ன என்ன விஷயம்? நான் இந்த முறை கிரியோட நிலத்தை குத்தகைக்கு எடுத்திருக்கேன். ஓ அப்படியா, நல்ல வேலை செஞ்ச சோமநாதா. கஷ்டப்பட்டு வேலை பார்த்தா அந்த பூமி தாய் என்னைக்கும் கைவிட மாட்டா. ஆ அதெல்லாம் என்னமோ உண்மைதான். இப்படி பேசிட்டு இருந்த சோமநாதன் கிட்ட, என்னாச்சு சோமநாதா, என்னமோ யோசிக்கிற? உனக்கு ஏதாவது என்கிட்ட இருந்து உதவி ஆகணுமா? ஆ ஆமா ஆறுமுகம், விவசாயத்துக்கு தேவையான பொருட்களை நீ தயார் பண்ணணும். ஓ அதுக்கு என்ன, தாராளமா பண்ணித்தரேன். இதை கேட்கறதுக்கா இவ்ளோ யோசிக்கிற? ஆனா இதுல ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன அது பிரச்சனை? நீ செஞ்சு தர பொருட்களுக்கான பணத்தை நான் விவசாயம் அறுவடை பண்ணதுக்கு அப்புறமா தான் தருவேன். அப்படியா? சரி சோமையா, அதனால என்ன? சோமநாதன் கிரிய பார்த்து ஏமாத்தி தனக்கு சாதகமா விஷயத்த நடத்திட்டோன்னு சிரிச்சத அப்பதான் அங்க வந்த சாவித்திரி பார்த்தா.
நீங்க நினைக்கிற மாதிரியே நடக்குமா அண்ணா?
ஆ சாவித்ரி இப்படி தயங்கினப்போ
நீங்க பணம் கொடுக்காம அவர் விவசாய பொருட்களை பண்ணி கொடுக்க மாட்டாருனா?
இப்படி சொன்னதும் பதட்டப்பட்டு, ஆறுமுகம் செஞ்சு தரேன்னு சொன்னான், இப்பதான் வாக்கு கூட கொடுத்தான். ஆறுமுகம் கூட ஆமான்ற மாதிரி தலையாட்டினான். அதுக்கு சாவித்திரி கோபத்தோட
என்னங்க, உங்களுக்கு புரியாது. இவங்க நம்மள ஏமாத்துறதுக்கு தான் இங்க வந்திருக்காங்க.
இப்படி சொன்னதும் கிரிக்கும் சோமநாதனுக்கும் பதட்டமாயிடுச்சு. நாங்க ஒன்னும் மோசம் பண்றதுக்கு வரல, நீ என்ன பேசுற சாவித்ரி?
ஜமீன்தார் ஐயா என் புருஷன்கிட்ட வேலை பாக்கறதுக்காக கொடுத்த பணத்தை நீங்க வந்து அபகரிக்க பாக்குறீங்க.
இப்படி சொன்னதும், எங்க பாரு சோமநாதா, நம்ம ஊர்ல இருக்கிற விவசாய பொருட்களை தயாரிக்கிற ஒரே ஆள் அந்த ஆறுமுகம். அவனுக்கு வேலையை கொடுத்து பணம் கொடுக்காம போனா இருக்கிற ஒருத்தனும் வேற ஊருக்கு போயிடுவான். அதனால இந்த பணத்தை ஏன் சார்பா கொடுத்து விவசாயத்துக்கு தேவையான எல்லா பொருட்களும் செஞ்சுக்கோங்க, அதை எல்லாரும் பயன்படுத்தலாம். இப்படி சொன்னதும் சோமநாதனும் கிரியும் அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க.
இதெல்லாம் எனக்கு ஜமீன்தார் வீட்ல வேலை பாக்குற லக்ஷ்மி சொன்னா.
இப்படி சாவித்திரி சொன்னதும் பதட்டத்தோட சோமநாதனும் கிரியும் அங்கிருந்து கிளம்பலான்னு நினைக்கிறப்போ சாவித்திரி அவங்கள வழிமறிச்சு,
மரியாதையா ஜமீன்தார் ஐயா கொடுத்த பணத்தை குடுங்க. இல்லன்னா ஜமீன்தார் ஐயா கிட்ட சொல்லி நீங்க செஞ்ச வேலைக்கு தண்டனைய வாங்கி கொடுப்பேன்.
இப்படி சொன்னதுமே ஜமீன்தார் கிட்ட இந்த விஷயத்த சொல்லிட வேணான்னு கேட்டுக்கிட்டு அவர் கொடுத்த பணத்தை சாவித்திரி கிட்ட கொடுத்துட்டு அவங்க ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கிறப்போ சாவித்திரி கிட்ட ஆறுமுகம், சாவித்ரி, இன்னைக்கு மட்டும் நீ இல்லாம போயிருந்தா நமக்கு ரொம்ப நஷ்டமா இருக்குமா. உண்மையாவே உன்னுடைய அடாவடித்தனம் தான் இன்னைக்கு நம்மள காப்பாத்திருக்கு.
சும்மா நிறுத்துங்க. எந்த ஒரு பொண்ணும் குடும்பத்துக்காகவும் தன் கணவனுக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் பொறுப்பாவும் கண்டிப்பாவும் நடந்துப்பாங்கங்க. அதுக்காக போய் அடாவடின்னு சொல்லுவீங்களா?
இப்படி முகத்தை கோச்சிக்கிட்டு வச்சுக்கிட்டத பார்த்து சாவித்திரிக்கு ஆறுமுகம் சாப்பாடை ஊட்டி விட்டதும் ரெண்டு பேரும் லேசா சிரிச்சாங்க. பக்கத்துலயே இருந்த நவீனும் மல்லிகாவும் இத பார்த்து சிரிச்சிட்டு அப்பா அம்மாவை கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க. எப்பவுமே தன்னை பத்தி ஊர்க்காரங்க அடாவடின்னு பேசிக்கிட்டா கூட சாவித்ரி எல்லா விஷயத்துலயும் அறிவாளியா நடந்துகிட்டு கணவனுக்கு ரொம்ப ஒத்தாசையா இருந்து பசங்களையும் நல்லபடியா வளர்த்து குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கிட்டா. இதுதான் இன்னைக்கு கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன்.